ஸோ தனுசு ராசி உங்களுக்கான செப்டம்பர் மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான பொதுவான பலன் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து, ரிலேட்டிவ் சர்க்கிள்லேருந்து நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான ஹெல்ப் அவங்கக்கிட்ட கேட்டாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட விஷயங்களை பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபேமிலி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ உங்களுடைய ஃபேமிலியில் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு சுபகாரியம் செய்கிறதா இருக்கட்டும், சுபகாரியங்கள் நிகழ்த்துறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட தொழில் சார்ந்து அந்த மாதிரி, இல்லை உங்களுடைய பர்சனல் லைஃப் பேஷன் சார்ந்து, ஸோ இதிலலாம் வந்து பெரிய அளவில் நீங்கள் கொண்டு போக போகிறீங்க, பெரிய அளவில் வந்து மற்றவங்களுக்கு இதை வெளிக்காட்ட போகிறீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க, டிஸ்கவர் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க உங்களுடைய பாசிட்டிவ் சைடும் உங்களுக்கு என்னெல்லாம் பிளெஸ்ஸிங் வாழ்க்கையில் இருக்கோ, எந்த மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கோ, இதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் அது வெளி உலகத்துக்கும் தெரிகிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டி உருவாகும் இந்த மாதத்தில், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உருவாகும், ரிலேட்டிவ் சர்க்கிள் உருவாகும். ஸோ நல்ல நல்ல ரிலேட்டிவ்ஸ்லாம் உங்களுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இல்லை தூரத்து உறவுகள், நெருக்கமான உறவுகளாக இருக்கட்டும், அவங்க கிட்டேருந்துலாம் நல்ல ஒரு சர்க்கிள் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து பெஸ்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க அப்படின்னு இருக்குது. அதுக்கு இவங்களோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சருக்கு ஏதோ பெரிய விஷயங்கள், கோல்ஸ், அச்சீவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு புதிய ஃப்ரெஷ்ஷான தொடக்கம் இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது, அது பெரிய அளவிலான நியூ பிகினிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கரியர் சார்ந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய வண்ணம் உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்க போகுது அப்படின்னு இருக்குது. ஸோ சில பேர் வந்து டெம்ப்ரவரியாக செஞ்சுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை பெர்மனெண்ட் ஆகும், ப்ரமோஷன் கிடைக்கும், பிஸ்னஸ் வந்து ஏதோ ஓகே பண்ணுற வரைக்கும் பண்ணலாம், எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு கொண்டு போனவங்க கூட இதுதான் நம்மளுடைய தொழில், இதுதான் வந்து நிரந்தரமான தொழில் அப்படின்றது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு தொழிலில் வேலையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் கிடைக்கும், பேக் போன் சப்போர்ட் கிடைக்கும். உங்களை நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி நீங்கள் அந்த விஷயங்களில் உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய முயற்சிகளில் இறங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு தைரியம் வந்து கிடைக்கும். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குது, ஃபேமிலி ரீதியாகவும் எமோஷ்னல் ரீதியாகவும் நம்மளுக்கு வந்து எல்லா விதமான சப்போர்ட், செல்ஃப் மோட்டிவேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஏன் அப்போ பெரிய அளவில் நம்மளோட தொழிலை வந்து வேலையை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்குது.
ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை வந்து நம்ம நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்பிரிச்சுவல் விஷயங்களாக இருக்கட்டும், அதை நீங்கள் வந்து ஹோப் பண்ணணும். அது மேலே நம்பிக்கை இருக்கணும். அப்படி நம்பிக்கை இருக்குன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்ற போது உங்களுக்கு நல்ல சரியான ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து அமையலாம். ஆர் லவ்வில் இருக்கீங்கன்னாலும் அது கமிட்மெண்ட்டுக்கு வந்து போகலாம். ஸோ மேரேஜ் பார்ட்னராக அவங்க வந்து ஃபிக்ஸ் ஆவாங்க. ஆர் மேரேஜ் லைஃப்பில் இருக்கவங்களுக்கும் நல்ல உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கான எல்லா சூழலும் உருவாகும். ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். ஆனால் அதற்கு நீங்கள் உங்கள் தெய்வத்தின் மேலேயும் ஆன்மீக ரீதி உங்களுடைய தெய்வத்தின் மேலேயும் ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள்ல அதீத நம்பிக்கை வச்சா அந்த வெற்றி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க, ஓகே, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும், இல்லை வந்து உங்களுக்கு காம்படிட்டர்ஸ் அதிகமாக ஆவாங்க. ஸோ உங்கள் கூட இருக்கிற அதர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நானே இந்த மாதிரி நல்லா படிக்கலை, நல்ல ஒரு கிரேட் எடுக்கலை, நீ மட்டும் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்பிரிச்சுவலை ஃபாலோ பண்ணணும். டெய்லி வந்து ப்ரேயர் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, ஆன்மீகம் சம்மந்தமாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் மைண்ட் அளவில் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டீங்க. ஸோ யாரும் உங்களை வந்து டைவர்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போது நீங்கள் படிப்பை வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணுவீங்க. ஆனால் இதை பண்ணாமல் கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை உங்களோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ஆன்மீக ரீதியாக கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் நாட்டத்தில் போயிட்டீங்கன்னா உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதாவது அதை தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியே வருவீங்க. அதாவது குடும்பத்துக்காக, ஸோ குழந்தைகளுக்காக, தன்னுடைய துணைக்காக, ஃபேமிலிக்காக இப்படின்னு நீங்கள் செஞ்சு செஞ்சு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மாட்டிகிட்டு இருப்பீங்க.
நெகட்டிவான விஷயங்களை மாட்டிகிட்டு இருப்பீங்க, நிறைய பாதிப்புக்குள்ளாக இருப்பீங்க. அந்த பாதிப்புகள், அந்த அட்டாச்மெண்ட்லேருந்துலாம், ஸோ இந்த அட்டாச்மெண்ட்னால தான் இந்த பாதிப்புகள்லாம் நமக்கு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆவீங்க. ஸோ இப்போயாவது நம்மளுக்காக வாழலாம், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்மளுடைய பேஷன், நம்மளுடைய ஆசைகள், இதுக்காக வாழலாம். ஸோ நல்ல விஷயங்களை நோக்கி போகலாம், ஃபேமிலிக்காக தேவையில்லாத தப்பான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து ஸோ அந்த நெகட்டிவ் அட்டாச்மெண்ட்லேருந்துலாம் நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, சூழல் உங்களுக்கு வந்து உருவாகும் இந்த மாதம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ தனுசு ராசியில் இருக்கவங்க நீங்கள் என்ன மாதிரியான கலர்ஸ் வந்து வேர் பண்ணலாம் இந்த மாதம், யூஸ் பண்ணலாம், கலர்ஸ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து க்ரீன் கலர் அதிகமாக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் வந்து கோல்டன் கலர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் then இப்போ வயலட் கலர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ வயலட், கோல்டன், க்ரீன் இந்த மூணு கலரை நீங்கள் யூஸ் பண்ணும் போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் இருக்கிறவங்க இந்த மாதம் எந்த கடவுளை வந்து வழிபடலாம், ஒரு எந்த கோவில் வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நீங்கள் வந்து இந்த மாதம் இந்திர பகவானை வழிபாடு செய்யணும். ஸோ எல்லாரும் முருகர், சிவன், அம்மன், விநாயகர், அந்த மாதிரி கருப்பர், நிறைய தொடர்ந்து எல்லாருக்கும் நார்மலாக தெரிகிற தெய்வங்களை வழிபடுவோம், அது வந்து இயல்பு. பட் நீங்கள் பர்டிகுலராக இந்திர பகவானை வழிபடணும். ஸோ அப்படி இந்திர பகவானை வழிபடுறதன் மூலயமா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த் வந்து, அதாவது ஃபிசிக்காக நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ரொம்ப ஒரு மாதிரி தளர்ந்து போயிருக்கீங்கன்ற போது உங்களுடைய அந்த ஃபிசிக் வந்து நல்ல கம்பீரமானதாக ஆகும். ஸோ நல்ல ஒரு உடல் பலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், உங்களுடைய உடல் நலமும் சீராகும் அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்கு தேவையான அந்த வெல்த், சக்ஸஸ் இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு தேவையான வளம், சக்ஸஸ் அது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் பார்க்கக்கூடிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ உங்களை வந்து ஒரு ரோல் மாடலாக பார்க்கக்கூடிய விஷயங்களும் உருவாகும். ஸோ இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை மற்றவங்களோ உங்களோட ரோல் மாடலாக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸோடு உங்களை பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அண்ட் நீங்கள் வந்து மற்றவங்க ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையால் நீங்கள் அக்ரஸ் ஆகிட்டு அதனால் போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறது இதெல்லாம் வந்து தடைப்பட்டுரும். ஸோ இந்திர பகவான் வழிபாடு தேவையில்லாத சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் சிக்கிக்கிறது தடை பண்ணும். ஸோ அண்ட் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அப்போது நீங்கள் இந்த மாதம் முழுவதும் இந்திர பகவான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.